தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற தவறிய தி.மு.க அரசின் நிர்வாகத்தை கண்டித்து சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி அதிமுக மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற தவறிய தி.மு.க அரசின் நிர்வாகத்தை கண்டித்து சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் அதிமுக பகுதி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சிட்லப்பாக்கம் வரதராஜ திரையரங்கம் அருகில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்த நிலையில் திரளான அதிமுகவினர் பங்கேற்று தங்கள் கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மோகன், அதிமுக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, மாவட்ட கழக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர்கள் என் சி கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் பேசிய போது, இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் எண்பது கொலைகள் நடைபெற்றுள்ளன. அதற்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் அறுபத்தி நான்கு கொலைகள், மார்ச் மாதத்தில் ஐம்பத்து மூன்று கொலைகள், ஏப்ரல் மாதத்தில் எழுபத்து ஆறு கொலைகள், மே மாதத்தில் நூற்று முப்பது கொலைகள், ஜூன் மாதத்தில் நூற்று நான்கு கொலைகளும், ஜூலை மாதத்தில் கடந்த பதினேழாம் தேதி வரை மட்டுமே எண்பத்தி எட்டு கொலைகள் நடந்துள்ளதாகவும், ஆக மொத்தம் ஜனவரி முதல் இந்த மாதம் ஜூலை பதினேழாம் தேதி வரை ஐநூற்று தொன்னூற்று ஐந்து கொலைகள் நடந்தேறியுள்ளன. இது மிகவும் வேதனையளிக்கக்கூடிய செய்தியாகும். நாட்டை ஆள்பவர்கள் சரியாக இருந்தால்தானே நாட்டில் பிரச்சனைகள் ஏற்படாது என்று கூறினார். இந்த நிகழ்வில் ஜி எம் சாந்தகுமார், தாம்பரம் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி சங்கர், மாமன்ற உறுப்பினர்கள் சுபாஷினி புருஷோத்தமன், சி சாய் கணேஷ், ஸ்டார் பிரபா, கிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, வாட்டர் ராஜி, எம்ஜிஎல் வாணி, சுரேஷ் பாபு உட்பட மாவட்ட, ஒன்றிய, பகுதி கிளைக்கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உட்பட திரளான கழகத்தினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஜி எஸ் புருஷோத்தமன் நன்றியுரையாற்றினார்.
சிறப்பானதொரு உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய மரியாதைக்குரிய ஆற்றல் மிகுந்த தாம்பரம் கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளர், மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பாசத்துக்குரிய அருமையண்ணன் ப தன்சிங் அவர்களை, கழக மகளிர் அணி இணை செயலாளர், முன்னாள் சட்டிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக வர்த்தக அணி இணை செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய பாசத்துக்குரிய அருமையண்ணன் கே என் ஆர் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர் அருமையண்ணன், பிற அணி செயலாளர்களை, ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர்களை, ஆற்றல் மிகுந்த நகர கழகத்தின் செயலாளர்களை, மாமன்ற உறுப்பினர்களை, கழக பொறுப்பு தாங்கி நிற்கக்கூடிய கழக அடலியர்களை, பெரியோர்களை, தாய்மார்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை
சொத்து வரி உயர்வினை
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி செலுத்துவதற்கு
சொத்து வரி செலுத்துவதற்கு
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்து வரி செலுத்துவதற்கு
சொத்து வரி செலுத்துவதற்கு
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம்
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம்
குடித்தவர்கள் அறுபத்தேழு பேர் மாண்டனர்.
குடித்தவர்கள் அறுபத்தி ஏழு பேர் மாண்டனர்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
பொறுப்பேற்று, பொறுப்பேற்று.
பொறுப்பேற்று, பொறுப்பேற்று.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆளுமை படைத்த எடப்பாடியார்
ஆளுமை படைத்த எடப்பாடியார்
கொண்டு வந்த திட்டம் தான் கூட்டு குடிநீர் திட்டம்.
கொண்டு வந்த திட்டம் தான் கூட்டு குடிநீர் திட்டம்.
தொடங்கிடு, தொடங்கிடு,
தொடங்கிவிடு, தொடங்கிவிடு,
தொடங்கிடு, தொடங்கிடு.
தொடங்கிடு, தொடங்கிடு.
சிட்லப்பாக்கம் வாழ் மக்கள் பருகிட
சிட்லப்பாக்கம் வாழ் மக்கள் பருகிட
கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடங்கிடு.
கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடங்கிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிவிடு, அகற்றிவிடு.
மண்டி கிடக்கும் குப்பைகளை
வந்து கிடக்கும் குப்பைகளை
தாமதிக்காமல் அகற்றிடு.
தாமதிக்காமல் அகற்றிவிடு.
பொற்கால ஆட்சியிலே எடப்பாடியார்,
பொற்கால ஆட்சியிலே எடப்பாடியார்,
பொற்கால ஆட்சியிலே எடப்பாடியார்
பொற்கால ஆட்சியிலே எடப்பாடியார்
கொண்டு வந்த திட்டம் தான் ஏரி மேம்பாட்டு திட்டம்.
கொண்டு வந்த திட்டம் தான் ஏரி மேம்பாட்டு திட்டம்.
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
விரைந்து முடித்திடு, விரைந்து முடித்திடு.
ஏரி மேம்பாட்டு பணியினை விரைந்து முடித்திடு. கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள்,
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள்,
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள்.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பராமரித்திடு, பராமரித்திடு.
பராமரித்திடு, பராமரித்திடு.
சிட்லப்பாக்கம் பூங்காக்களை பராமரித்திடு.
சிட்லப்பாக்கம் பூங்காக்களை பராமரித்திடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து, போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்து
கஞ்சா போதையில் இருந்து, போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்து
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது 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 கிடைக்குது.
கிடைக்குது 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 கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முழுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு மாறி போச்சு,
மாறி போச்சு மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடு மாறி போச்சு.
போதை பொருள் கேந்திரமாய்,
போதை பொருள் கேந்திரமாய்,
போதை பொருள் கேந்திரமாய்
போதை பொருள் கேந்திரமாய்
மாறி போச்சு மாறி போச்சு.
மாறி போச்சு மாறி போச்சு.
அள்ளி தந்த வாக்குறுதிகள்
அள்ளி தந்த வாக்குறுதிகள்
கடலளவு கடலளவு,
கடல் அளவு கடல் அளவு.
நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ
நடுவேற்றிய வாக்குறுதிகளோ
கடுகளவு கடுகளவு.
கடுகளவு கடுகளவு.
ஷாக் அடிக்குது ஷாக் அடிக்குது.
சாக்கடிக்குது சாக்கடிக்குது.
மின்கட்டண ரசீதை பார்க்கும் போது
மின் கட்டண வரிசலை பார்க்கும் போது
ஷாக் அடிக்குது ஷாக் அடிக்குது.
சாக்கடிக்குது சாக்கடிக்குது.
மூன்றாண்டு மூன்றாண்டு ஆட்சியிலே
மூன்றாண்டு மூன்றாண்டு ஆட்சியிலே
மூன்று முறை மூன்று முறை மின்கட்டண உயர்வு.
மூன்று முறை மூன்று முறை மின் கட்டண உயர்வு.
மூன்றாண்டு மூன்றாண்டு ஆட்சியிலே
மூன்றாண்டு மூன்றாண்டு ஆட்சியிலே
மூன்று முறை மூன்று முறை மின்கட்டண உயர்வு.
மூன்று முறை மூன்று முறை மின் கட்டண உயர்வு.
ஷாக் அடிக்குது ஷாக் அடிக்குது.
சாக்கடிக்குது சாக்கடிக்குது.
மின்கட்டண ரசீதை பார்க்கின்ற போது ஷாக் அடிக்குது.
மின் கட்டண ரசீதை பார்க்கும் போது சாக்கடிக்குது.
ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு?
ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு?
ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு?
ஆள தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு?
ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு?
ஆள தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு?
பதவி விலகு பதவி விலகு.
பதவி விலகு பதவி விலகு.
காப்போம் காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம் காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் ஒழுக்கத்தை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
உழைப்போம் உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
உழைப்போம் உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க எம்ஜிஆர்
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி உரை தம்பி சிட்லப்பாக்கம் புருஷோத்தமன் அவர்கள் வழங்குவார். என்னென்ன காரணங்களுக்காக இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதனை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்குக்கு விலை சொன்ன ஒரு அமைச்சராக தாமோ அன்பரசன் அவர்கள் இருக்கிறார். ஒரு எதிர்க்கட்சி என்று சொன்னால் அவர் அதனுடைய கடமைகள் என்ன என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். குற்றங்களை குறைகளை எடுத்துச் சொல்லி அதனை சரி செய்யக்கூடிய மாபெரும் பொறுப்பு ஜனநாயகத்திலே மிகப்பெரிய பங்கு கொண்டக்கூடிய கட்சித்தான் எதிர்கட்சி. இன்றைக்கு அதனைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு திறம்பட செய்து கொண்டிருக்கிறது. அன்பு பெரியோர்களை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிட்லப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரி மேம்பாட்டு பணிக்காக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கினார்கள். ஐம்பது சதவீத பணிகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு இந்த மூன்று ஆண்டு காலம் அதனை நிறைவேற்றக்கூடிய மனம் திமுகவினருக்கு இல்லை. அதனை கண்டிக்கின்ற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பொங்கி எழக்கூடிய தாமோ அன்பரசன் என்ன செய்திருக்க வேண்டும்? மூன்று ஆண்டு காலமாகிறது. சிட்லப்பாக்கம் பகுதியிலே அவர் எட்டி பார்த்தாரா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு பொங்கி எழக்கூடிய தாமோ அன்பரசன் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்திருக்க வேண்டும். இன்றைக்கு மூன்று ஆண்டு காலமாக நாம் கடந்த காலங்களிலே இரண்டு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இரண்டு போராட்டங்களுக்கு பிறகா இன்றைக்கு நத்தை வேகத்திலே இந்த பணி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது கூட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கரை இன்னும் செப்பனிடப்படாமல் இருக்கிறது. வனத்துறையின் சார்பாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடைபெற்றிருக்கின்றதை தவிர, கடந்த மாதம் வனத்துறை அதிகாரிகளிடத்திலே நான் பேசுகின்ற பொழுது அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், மரம் வைக்க சொன்னார்கள், வைத்து விட்டோம். ஆனால் தினம் தினம் அதற்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு எந்த நிதியும் இதுவரை ஒதுக்கப்படவில்லை என்கின்ற தகவலை என்னிடத்திலே சொன்னார். நல்ல வேளை கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக ஒன்றரை மாத காலமாக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே அங்கே இருக்கக்கூடிய செடிகள் வாடாமல் இருக்கிறது.
இங்கே இருக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் ரைசிங் டீம் அவர்கள் சனிக்கிழமை தோறும் ஏரியிலே மண்டி கிடக்கக்கூடிய குப்பைகளை அவர்கள் அகற்றிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஏரியில் இருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இளைஞர் அணியினர், சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு குறைகளை எல்லாம் அகற்றி கொண்டிருக்கிறார்களே ஒழிய, ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கருணாநிதி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் இந்த ஏரியிலே வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் அமைப்பதற்காக திட்டமிடப்பட்டது. அதனையெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய நலவாழ்வு சங்கங்களுடைய ஒத்துழைப்போடு அதனை அன்றைக்கு முறியடித்தோம். இன்றைக்கு சிட்லப்பாக்கம் ஏரி என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தான் என்பதனை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சிட்லப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கனவு இந்த சிட்லப்பாக்கம் ஏரி மேம்பட வேண்டும். இந்த சிட்லப்பாக்கம் ஏரியை இன்றைக்கு தினம் தினம், அதுவும் குறிப்பாக ஞாயிறு சனிக்கிழமைகளிலே ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை அள்ளி வழங்கிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதனை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய கனவு திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தானே நாங்கள் கேட்கிறோம். அதே போல அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிட்லப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பஞ்சத்தை தீர்க்க வேண்டும் என்கின்ற உன்னத எண்ணத்தின் அடிப்படையிலே இரண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பதாம் ஆண்டு சிட்லப்பாக்கம் மாடம்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு அந்த கூட்டு குடிநீர் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. அருமையண்ணன் எடப்பாடியாருடைய தன்னுடைய அறிக்கையின் மூலமாக கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு கோபப்படக்கூடிய தாமோ அன்பரசன் அவர்கள் இன்றைக்கு ஆங்கில பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கின்ற நாள் இதழை படித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அரை பக்கத்திலே மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியின் நிலையை பற்றி தெல்ல தெளிவாக எழுதியிருக்கிறது. அது மட்டுமல்ல பெரியோர்களே, இன்றைக்கு அவசர அவசரமாக ஐந்து பேரூராட்சிகளை, ஐந்து நகராட்சிகளை ஒருங்கிணைத்து தாம்பரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறதே ஒழிய ஏதேனும் உருப்படியான கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா? எனக்கு முன்பு பேசிய அருமையன் தன்சிங் அவர்கள் கூட சொன்னார்களே, சாலை என்ன லட்சணத்தில் நீங்கள் போட்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு சமையல் அறையிலே தோசை சுடுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சாலையிலே தோசை சுடுவதை இந்த மாநகராட்சி நிர்வாகத்தின் மூலமாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, இதைத்தான் நாங்கள் சிறப்பாக கடந்த மூன்று ஆண்டு காலத்திலே செய்து முடித்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த பகுதியிலே எந்த காரியமும் நடைபெறவில்லை. இன்றைய இந்த பகுதி இந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தம்பி நமது இளைஞரணி செயலாளர் புருஷோத்தமனுடைய மனைவி வார்டு கவுன்சிலர். இந்த வார்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இங்க இருக்கக்கூடிய விளக்கு கம்பங்களிலே முதன் முதலாக தன்னுடைய பணத்திலிருந்து செலவு செய்து எல்இடி லைட்டுகளை பொருத்தியவர் நமது அன்பு தம்பி புருஷோத்தமன் அவர்கள். இன்றைக்கு எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டையே அவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து இன்றைக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இப்படித்தான் தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய நமது கவுன்சிலருடைய நிலைமை. அவரவர்கள் வாக்களித்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தாங்கள் கஷ்டப்பட்டு ஈட்டிய பொருளில் இருந்து ஒரு பகுதியை இன்றைக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்ற கவுன்சிலர்களுடைய வார்டுகள் இன்றைக்கு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி பெரியார் தெரு. அந்த பெரியார் தெரு உட்பட பல்வேறு தெருக்கள் இந்த ரோடு ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த சாலை பதிவேடுகளிலே விடுபட்டு போய்விட்டது. இன்றைய அந்த சாலையை பழுது பார்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நான் பெரியார் தெருவாழ் பெரியோர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் வாக்களித்தவர்கள் உங்களுக்கு காட்டிய நன்றி கடனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, திடீரென்று ஒரு நாள் சிட்லா சிட்லப்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பெரியார் தெருவிலே இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்க முடியாது, வாங்க முடியாது, ஜீரோ வேல்யூ என்று சப் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸிலே அவருடைய பதிவேடுகளிலே மாற்றி அமைக்கப்பட்டது. உடனடியாக முன்னாள் நமது பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அருமை தம்பி ஜெயக்குமார் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். நான் நமது வழக்கறிஞர் இருப்பவர் மாவட்ட செயலாளர் தொடர்பு கொண்டு நிலைமையை எடுத்து சொன்னேன். கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக உயர் நீதிமன்றத்திலே அவர் வழக்கு தொடுத்து அன்பு தம்பி எம் கே சதீஷ் அவர்கள் இன்றைக்கு அந்த மக்களுக்கு தீர்வினை பெற்று தந்திருக்கிறார்கள். உடனடியாக நீங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு கைட்லைன் வேல்யூ பிக்ஸ் பண்ண வேண்டும் என்று இன்றைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்பு பெரியவர்களை, எந்த பிரச்சனையானாலும் சரி, எதிர்கட்சியாக இருக்கிறோமோ ஆளுங்கட்சியாக இருக்கிறோமோ, மக்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக கவனம் செலுத்தி அதனை தீர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கோபப்படக்கூடிய தாமோ அன்பரசன் அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்று ஆண்டு கால ஆட்சியை அவர் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். சொன்ன வாக்குறுதிகளை அவர்கள் எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிட்லப்பாக்கம் பகுதியிலே பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வரும் என்று சொன்னார். கொண்டு வந்தார்களா? ஏதேனும் அதற்கான பணி இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டதா? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியோர்களை. திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாட்டு மக்களுக்கு சேரக்கூடாத இன்னல்கள், இடுக்கண்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து சேரும் என்று சொல்வார்கள். அதுதான் இன்றைக்கு நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெரியோர்களை. சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு அமையப்பெற்ற மிக மோசமான ஆட்சி எது என்று சொன்னால் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி என்பதை எல்லோரும் சொல்வார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மூன்று ஆண்டு காலம் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்கள் சொன்னார்களே, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமான நிலைக்கு ஸ்டாலின் அவர்களால் இன்றைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள், அதுவும் மிக முக்கியமானவர்கள் விஐபி என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் கொல்லப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அவருடைய மாவட்ட தலைவர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாவட்ட துணை செயலாளர் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன், இரண்டு தினங்களுக்கு முன்பு கடலூரிலே ஒரு கணவன் மனைவி, பத்து வயது சிறுவன், இவர்கள் மூவரையும் வெட்டி கொன்று எரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் வாழ்வது தமிழ்நாடா இல்லை நைஜீரியாவா என்று அச்சப்படக்கூடிய நிலைமையிலே தான் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மிக அருமையான ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, நாட்டிலே எவ்வளவோ ஆட்சி நடந்து நிறைவேற்றிருக்கிறது, நிறைவுற்றிருக்கிறது. கருணாநிதி ஆட்சி கூட நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஜனவரியிலிருந்து நடைபெற்ற கொலை விவரங்களை அண்ணன் அவர்கள் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். ஜனவரி மாதம் எண்பது கொலைகள், பிப்ரவரி மாதம் அறுபத்தி நான்கு கொலைகள், மார்ச் மாதம் ஐம்பத்தி மூணு கொலைகள், ஏப்ரல் மாதம் எழுபத்தி ஆறு கொலைகள், மே மாதம் மட்டும் நூத்தி முப்பது கொலைகள், ஜூன் மாதம் நூத்தி நான்கு கொலைகள், ஜூலை பதினேழாம் தேதி வரை எண்பத்தி எட்டு கொலைகள். ஆக இருநூறு நாட்களில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கொலைகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஸ்டாலின் அவர்கள் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நியாயமா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மனசாட்சி உள்ள எவனும் தன்னுடைய ஆட்சியை விட்டு வீட்டுக்கு போயிருக்க வேண்டும். அருமை பெரியவர்களை, இப்படிப்பட்ட ஆட்சி தொடருமையானால் பீகாரை விஞ்சுகின்ற பீகார் கூட இப்பொழுது திருந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழகம் மிக மோசமான நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறது. பெரியோர்களை, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் யாரை இரும்பு கரம் கொண்டு இதுவரை அடக்கி இருக்கிறார்? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பான் மசாலா விற்பவனையும் சோன் பப்புடி விற்பவனையும் தான் இவர்கள் கைது செய்கிறார்கள் ஒழிய, தவறு செய்யக்கூடிய திமுகவினரை கைது செய்தால் நிச்சயம் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும். மூன்றாவது முறையாக இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் கடந்த வருடம் மாமல்ல மறைமலை நகரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியிலே சென்று கலாட்டா செய்கிறார். அன்றைக்கே அந்த கம்பெனியை காலி செய்ய வேண்டும் என்று அச்சுறுத்துகிறார். பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. உடனடியாக அவர் மீது எஃப் I R பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய இரும்பு கரம் பூ பறிக்க சென்று விட்டதா? அதே போல நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியை எஸ் ஆர் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே அருகிலே இருக்கக்கூடிய பல்லாவரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மகன் வீட்டிலே அவருடைய மகனும் மருமகனும் சேர்ந்து ஒரு சிறு பிள்ளையை அவர்களுக்கு செய்யக்கூடாத கொடுமைகளை எல்லாம் செய்தார். இப்படி நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கிரமங்கள், அநியாயங்களுக்கு காரணம் திமுக என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அவர்களை எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கினார்களா? எனக்கு முன்பு பேசிய அருமையன் கூத்தாண்டவர்கள் சொன்னார்களே, செங்கல்பட்டு விழுப்புரத்திலே கடந்த ஆண்டு இருபத்தி ஆறு பேர் கள்ளச்சாராயம் பருகி இறந்தனர்.
இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ஏழு பேர் மாண்டனர். கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவர்கள் மீது உங்களுடைய இரும்பு கரம் மூன்று ஆண்டு காலம் என்ன செய்யும்? அருமை பெரியவர்களை, நீங்கள் இதனையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாட்டு மக்களை ஜாதியின் பெயரிலே மதத்தின் பெயரிலே பிளவுபடுத்தக்கூடிய மிக மோசமான ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சியின் வாயிலாக வெற்றி கொள்ளலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறார்கள். இதற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் நல்ல ஆட்சியை வழங்கினார். ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்து வந்த அண்ணன் அவர்கள் தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த உன்னத நிலைக்கு அடைந்திருக்கக்கூடியவர் ஒரு எளிமையான முதலமைச்சராக யார் வேண்டுமானாலும் அவரை சென்று சந்தித்து பிரச்சனைகளை சொல்லி தீர்வு பெற்று திரும்பக்கூடிய ஒரு முதலமைச்சரை கடந்த மூன்று ஆண்டு காலம் இழந்து விட்டோம். அதனை எண்ணி இன்றைக்கு நாட்டு மக்கள் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு சிட்லப்பாக்கம் பகுதி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நலப்பணிகளுக்கு காரணம் நாட்டிலே நடைபெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அற்புதமான தலைவர்களின்பால் நிகழ்ந்த அந்த பொற்கால ஆட்சி தான் காரணம் என்பதை இந்த நேரத்திலே உங்களிடத்திலே சொல்லி, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் சிட்லப்பாக்கம் பகுதியிலே நடைபெறுகின்ற முதல் ஆர்ப்பாட்டம். தொடர்ந்து வாரம் வாரம் பகுதி வாரியாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.